Chinna Marumagal new promo. சேதுவை நினச்சி தமிழ் செல்வி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் ஒரு விதத்தில் நீ உண்மையை சொன்னதும் சரிதான் அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. ஆனால் இனிமேல் வந்து சேது மாமாவோட முகத்தில் நான் எப்படிம்மா முழிப்பேன்? அவர் வரும்போது அவருக்கு மூஞ்சி இல்லாமல் அந்த அளவுக்கு மனசுடைஞ்சு போனார். அப்படி ஒருத்தருக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு தமிழ் செல்வி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. தமிழ் செல்வி எல்லாமே போக போக சரியாகிடும், கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இல்லைம்மா எனக்கு அந்த நம்பிக்கையே சுத்தமாக இல்லை, இனிமேலும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இனிமேலும் என்னை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்கம்மான்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்த பிறகு எப்படிம்மா நீ அப்படி சொல்கிறேன்றாங்க. எல்லாமே மாறும் தமிழ் அப்படின்றாங்க. ஆனால் இருந்தாலுமே தமிழ் செல்வி எல்லா விஷயங்களுமே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சேதுங்க வந்து எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண அவளுக்கு எப்படி மனசு வந்தது? நான் அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை அவள் இப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டாளேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க சேது. அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சேதுவை சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, ராஜாவும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, சேதுவுக்கு வேற ஒரு கல்யாணம் ஏற்பாடு செய்ய போகிறாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.